Hi friends, welcome to three days three topics. மங்களகரமான வெள்ளிக்கிழமைக்கு உங்களை நான் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வெர்சஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. சீ போடவே மாட்டீங்க அப்படின்லாம் கூட சில பேர் திட்டி போட்டிருந்தீங்க. வாங்க இன்றைக்கி அஞ்சு டிப்போட சேர்த்து ரெண்டு Tip ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். Tip number one, first tip என்னென்னு பார்க்கலாம். படுத்துட்டே ஃபோன் அந்த மாதிரி மேலே ரோல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த ஸ்பூன் ரெஸ்ட் கிளிப்பு மாதிரி ஒன்று இருந்தது. அது வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் அப்படின்னு இருந்துச்சு. சமைச்சிட்டு இருந்தப்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு போய் துணி காஞ்சிட்டு இருக்க கிளிப்பை போய் தூக்கிட்டு வந்து அந்த வானலில் அந்த மாதிரி நல்லா கழுவிட்டு அட்டாச் பண்ணிட்டேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஸ்பூன் வந்து டயர்ட் ஆகிடும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். அதை அந்த மாதிரி அந்த கிளிப்பில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்பூன் வந்து ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தான் வந்துட்டு ஸ்பூன் ரெஸ்ட். எப்படி தான் இருந்தாலும் உழைச்சி உழைச்சி டயர்டாக இருக்கும்ல, அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். பொரியலுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, கொதிச்சிட்டு இருக்க சாம்பாருக்கு கூட நம்ம வந்து ஸ்பூனுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும். எப்படியும் அந்த ஸ்பூனுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், அவ்வளோதான். அது பஞ்சு மெத்தையில் படுத்தா என்ன, பட்டு மெத்தையில் படுத்தா என்ன, எல்லாம் ஒன்று தான். ஒரு வழியாக ஸ்பூனுக்கு வந்து ரெஸ்ட்டும் கிடச்சிடுச்சு. இதுக்கு போய் ஐநூறுரூபா செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதுக்கு இன்னொரு யூஸும் இருந்துச்சு. இந்த பால்லாம் சூடாக மூடாமல் கொஞ்சம் கேப் விடணும்ல, அதுக்கு கூட அந்த கிளிப்பை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தது. அதுக்கு கூட நீங்கள் தாராளமாக நம்ம கிளிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன, அது உடன் ப்ராடக்ட், இது ஸ்டீல் ப்ராடக்ட், அவ்வளோதான். Tip நம்பர் டூ, அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் தீர்ந்து போன லேஸ் ரோல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் செலோ டேப் ரோல் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது சாப்பிட்டு தூக்கி போட போகிற அந்த குலோப் ஜாமுன் டப்பாவோட மூடியை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் பேஸ்ட் பண்ண போகிறோம். பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமாக இதுக்கு மேலே ஒரு கலர் பேப்பரை போட்டு இந்த மாதிரி ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூடி செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்ட பாக்ஸ் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்துட்டு இந்த மாதிரி மூடி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குண்டூசி போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து லேஸ் இது தான் எடுத்திருக்கேன் அப்படின்றதுனால மேலே ஆக்சுவலாக ஏற்கனவே இந்த மாதிரி ரவுண்டு இருந்துச்சு, அதே ரவுண்டாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கார்ட்போர்ட் அட்டையில் கூட கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு குண்டூசி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த எஜ்ஜில் வச்சுட்டு நம்மளோட மூடி ப்ளஸ் அந்த செல்லோ டேப்போட அந்த ரோல் அதில் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்வைப் பண்ணுற மாதிரி ஒரு பவுல் வந்து கிடைக்கும். இதை அப்படி பிடிச்சி தள்ளுறதுக்காக ஒரு பீடை வந்து அந்த இடத்துல அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே எந்த ஆர்கனைசர் வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் வைக்கிற அந்த வெயிட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வெயிட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னு, ஹேர் பின்னு, ஊக்கு, குண்டூசி என்னென்னலாம் போடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து பார்க்கறதுக்கு விளையாடுறதுக்கு அழகாக ஜாலியாக இருக்குது. நூலையும் உள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த பழங்காலத்துலலாம் ஆயாக்கள்லாம் வச்சுருப்பாங்க, திருநீற்று பெட்டின்னு சொல்லி இந்த மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி எத்தனை பேர் வீட்டில் இருக்குது அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் Tip நம்பர் த்ரீ என்னென்னு பார்த்துடலாமா? ரொம்ப நாளாக ஒரு பொண்ணு வந்து கேட்டுகிட்டே இருக்குது, மெடிக்கல் செட் டாக்டர் கோட்டு ஆன்லைனில் இருக்கிற மாதிரி அந்த பென் ஸ்டாண்ட் செஞ்சு காட்டுங்க அப்படின்ட்டு. ஓகே, ஒரு வழியாக அன்றைக்கி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீந்து போன அந்த அமிர்தாஞ்சன் டைகர் பாம் இருக்கும்ல, அந்த பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஃபோம் கிளே வந்து அவைலபிளாக இருக்கும். பக்கத்தில் ஏதாவது பொட்டி கடை இருந்துச்சுன்னா அதில் கூட வச்சுருக்காங்க, வாங்கிக்கலாம். ஒரு பேக்கெட் வந்து அஞ்சு ரூபா. அந்த ஃபோம் கிளே யூஸ் பண்ணி இந்த மாதிரி அந்த டாக்டர் கோட்டை மாதிரி இந்த மாதிரி ஒரு மாதிரி செட் பண்ணிக்கிறேன். இது ஆக்சுவலாக டாக்டர் கோட் மாதிரி இருக்கா இல்லையான்னு லாஸ்ட்டில் நீங்கள் தான் எனக்கு கமெண்ட் பண்ணணும். எனக்கு பார்த்தோம் அப்படின்னா இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் சட்டை மேலே எவ்வளோ பட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பட்டன்ஸ் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பேக்கெட்டில் பணம் இருக்கோ இல்லையோ அது முக்கியம் கிடையாது, சட்டையில் பாக்கெட் இருக்கிறது தான் முக்கியம்ன்ட்டு ஒரு பாக்கெட் ரெண்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டெத்தஸ்கோப் தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, அதை வந்து கத்திரிக்கோலை வச்சு அதுக்கு ஒரு ஆப்ரேஷனை பண்ணி என்னமோ பண்ணி ஒரு அளவுக்கு ஒரு கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பட் நீங்களும் இதே மாதிரி அழகாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டாக்டர் செட் பென் ஸ்டாண்ட் வந்துட்டு ரெடி ஆகிடும். ஓரளவு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆன்லைன் வர்சஸ் ஹோம்மேடும் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன், அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிசுறு பிசுறாக இருக்குது, அவ்வளோதான். Tip number four. அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? இதுதான் வந்துட்டு இன்றைக்கி வீடியோவோட முக்கியமான Tip. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்ட் Blouse பிட் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போடாதீங்க. அது சில பேர் பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருந்தால் தைக்கவும் மாட்டாங்க, தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. நிறைய கலர் கலராக அழகழகாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம நோட்டுக்கு அட்டையாக யூஸ் பண்ண போகிறோம். எப்போதும் நோட் அட்டை எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு விரித்து விட்டுட்டு எந்த நோட்டுக்கு அட்டை போட போகிறீங்களோ அந்த நோட்டை அப்படி திறந்து போட்டுக்கோங்க. திறந்து போட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அளவு எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நோட்டுக்கு ப்ரௌன் ஷீட் வச்சு அட்டை போட்டால் எப்படி அட்டை போடுவீங்க அதே மாதிரியே போட்டுட்டு பின் பண்ணிக்கோங்க. இந்த காற்று என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதுனால எப்படியும் அந்த காற்றோட போராடி ஓரளவு அட்டை போட்டு முடிச்சு பின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த நோட்டை நம்ம இப்படியே விட போகிறது கிடையாது. இதுக்கு மேலே தான் ஒரு பைண்டிங் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நோட்டுக்கு எப்படி நம்ம அட்டை போடுவோம், ப்ரௌன் ஷீட் போட்டு மேலே டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போடுவோம்ல, அதே மாதிரியே போட்டுக்கோங்க. இது மாதிரி போட்டோம் அப்படின்னா அந்த பைண்டிங் பண்ண எஃபெக்ட் வந்து கிடைக்கும். கலர் கலராக உங்களோட குழந்தைங்களுக்கு நோட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். ரஃப் நோட்டு கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ லேபிளை வந்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு Blouse பிட்டில் எப்படியும் மூணுலேருந்து நாலு நோட் புக்ஸுக்கு நீங்கள் வந்து அட்டை போட்டுக்கலாம். யாராவது போட்டிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பர் தோருக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட Bracelet கலெக்ஷன் பார்த்துடலாமா? இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் தான். Green with light blue mix பண்ண மாதிரி அந்த இருக்கிற பாண்டா சாம், யூனிகான் சாம், அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலரில் சில்வர் ஸ்பேசர் வச்சு ஈஃபில் டவர் போட்டது. இது செம்மையாக நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஆஷ் கலரில் கோல்டன் ஸ்பேஸ் வச்சு ஒரு சாம் போட்டது ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா இது சொல்லவே வேணாம், வர அடுத்த நாளே ஃபுல்லாக காலி ஆகிடுது. அதுக்கப்புறம் மல்டி கலர் யூனிகான் போட்டது, இந்த மாதிரி யூனிகான் பீடு போட்டு ஒரு கிட்டி வந்து யூனிகான் மேலே ஹார்ஸ் ரைட் போடுற மாதிரி. இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கும் இது மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் பேக்கிங் பண்ணி கொரியர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க நெக் பீஸ் ஒன்று செஞ்சு தரீங்களா அப்படின்னு சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதையுமே வந்துட்டு செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து டிஸ்பேச் பண்ணி முடிச்சிடலாம். Tip number five. அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு Tip அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் பக்கத்தில் இருக்க ஒரு பெட்டி கடைக்கு படையெடுத்து போங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு தான் எப்போதுமே கோண கோணையாக வரும். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்போ அந்த கோணல் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக சிசர் வச்சு நல்லா நேர் பண்ணி எடுத்துட்டேன். இது கையில் குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா தோசை கலர் நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை அப்படியே கவுத்தி போட்டிங்க அப்படின்னா அந்த இது எல்லாமே வந்துட்டு பிளெண்ட் ஆகிடும். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கீழே இருக்க போர்ஷனையும் அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்டை க ஹீட்டில் காமிச்சிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு அங்கங்கே ஹோல்ஸ் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கீழே மட்டும்தான். இப்போ அந்த மாதிரி ஹோல் போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ கீழே இருக்கிற போர்ஷன் கட் பண்ணோம்ல, அந்த மூடி போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஓட்டை போட்டதை தூக்கி அது மேலே அழகாக அந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ நம்மளோட ஸ்ட்ரெயினர் தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் இஞ்சி, அப்புறம் என்னென்ன இருக்குது, நாவல் பழம், திராட்சை, ஆப்பிள், ஆரஞ்சு என்னென்னலாம் நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு தக்காளி இருந்துச்சு அப்படின்னா பாவம் அதையும் கூட சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே கீழே வந்துட்டு வடிஞ்சு வந்துடும். நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் மட்டும் மேலே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இப்போ கொண்டக்கடலை ஊற வைக்கிறீங்க, அதை வடிகட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து வடிகட்டிக்கலாம். பட் சூடாக எதுவுமே நம்ம வந்துட்டு செய்ய முடியாது. இப்போ ஊற வச்ச கொண்டக்கடலையை வடிகட்டணும், ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை முளைக்கட்டை வைக்கணும், அது மாதிரி என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பர் அண்ட் யூனிக்கான ஒரு ஸ்ட்ரெயினர் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் அந்த நாவல் பழம் பிடிக்கும் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பார்த்தோன்னே எச்சு ஊறுதா, அதில் கொஞ்சம் மிளகா பொடியை போட்டு உப்பை தூவி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.